வாழ்க்கையில் யாருக்கும் தீங்கு நினைக்காத ரிஷபராசிக்காரர்கள், இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நடக்கவிருக்கும் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் நடக்கவிருக்கு. இந்த நிகழ்வு வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல் சுமார் 28 நாட்களுக்கு நடைபெறவிருக்கு. இந்த காலகட்டங்களில் இந்த சுக்கிர பகவான் ஆடம்பரங்களின் அதாவது ஆடம்பர கிரகம் என்று அழைக்கக்கூடிய ஒரு கிரகங்க, ஆடம்பர கடவுள் என்று அழைக்கக்கூடியவர். செல்வாக்கு, செல்வ செழிப்பு, காதல், தாம்பத்தியம், குழந்தை பாக்கியம் போன்ற அனைத்து உறவுகளையும் கொடுக்கக்கூடியவர் இந்த sukran. இந்த சுக்கிர பகவான் ஒரு ஆட்சியில் அது உச்சம் பெற்றார் அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா விதமான செல்வாக்குகளையும் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டங்கள் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி, அதாவது 1 மற்றும் 6ஆம் இடத்திற்கான அதிபதி உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடம், அதாவது துலாம் ராசியில இந்த கிரகத்துடைய, அதாவது சுக்கிர பகவானுடைய பயிற்சியானது நடைபெறவிருக்குங்க. இந்த நிகழ்வு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ ரிஷபராசி அன்பர்கள் சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். ஸோ எந்த ஒரு விஷயத்தில் யாருக்கும் வாழ்க்கையில் வந்து யாருக்கும் எந்த விதமான துரோகத்தையும் நினைக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு நபர்கள். நிறைய விஷயங்கள் ரொம்ப பிடிவாதம் இருக்குங்க. ஒரு விஷயத்த தனக்கு வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா எந்த சூழ்நிலையும் அதை இழக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வரவே மாட்டாருங்க. எப்படியாவது அதை அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள். அதே போல் வைராகிய குணம் படைத்தவர்கள். ஒரு விஷயத்தை பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டா கண்டிப்பாக காலத்துக்கும் அந்த விஷயத்தை செய்ய மாட்டாங்க. அப்படியேற்பட்ட ஒரு ராசிக்காரருக்கு கடந்த ஒரு 5-6 வருஷமாக பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் யாருக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு நிலை அப்படிங்கிறது நடக்கக்கூடாதுங்க. ஏன்னா மற்றவங்களுக்காக நிறைய உதவிகள் செஞ்சீங்க, மற்றவங்களை நிறைய பேர்த்த முழுமையாக நம்புனீங்க. ஆனால் அது மூலமாக ஏமாற்றமும் வலிகளும் நமக்கு மீறினது தான் மிச்சங்க. ஏன்னா அவ்வளோ அளவுக்கு அந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிச்சாச்சுங்க. பெரிய அளவில் பண நஷ்டத்தையும் அனுபவிச்சாச்சுங்க. கடன் வாங்கி ஒருத்தருக்கு கொடுத்தங்க. ஸோ இந்த பணத்தை எப்படியாவது திரும்ப கொடுத்துருங்க, அதாவது அவங்களுடைய தேவைகள் அப்படிங்கிறது முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில் அந்த உதவி செஞ்சேன். ஆனால் இன்றைக்கி அந்த கடனுக்கு உண்டான வட்டிகளையும் நான் தான் கட்டிகிட்டு இருக்கிறேன். இந்த நிலை அப்படிங்கிறது இப்போ மட்டும் இல்லைங்க, போக போக என்னுடைய நிலை ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டுருக்குங்க. இந்த நிலை எப்போத்தான் மாறும்? நிறைய போராட்டங்கள், நிறைய அவமானங்கள், நிறைய கஷ்டங்கள் அப்படிங்கிறத அனுபவிச்சுட்டே இருக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்குங்க. நிம்மதியே இல்லைங்க. வேலை இருக்கக்கூடிய வேலையும் இழந்துட்டேன். அதே நேரத்தில் ஒரு சில மரியாதையான ஒரு சில விஷயங்கள் எனக்கு இருக்கக்கூடிய மரியாதையும் இழந்தாச்சு. கௌரவம், அந்தஸ்து சமுதாயத்தில் எனக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு நிலை வருமா அப்படிங்கிறத நான் கொஞ்சம் கூட நினைக்கல. திடீர்னு ஒரே விஷயங்க வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஒரு சுனாமி வந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு.
இந்த மாதிரி ஒரு நிலை. ஏன்னா நல்ல தொழில் பண்ணிகிட்டு இருந்தாங்க எல்லாருமே. என்னை வந்து முன்னுதாரணம் எடுத்து என்னை பார்த்து நிறைய பேர் பிஸ்னஸ் ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி அவங்களோட பிஸ்னஸ் எல்லாம் நல்ல லெவலுக்கு போயிட்டுருக்கு. ஆனால் என்னோடய பிஸ்னஸ் அப்படியே நின்று போச்சு, கிணத்துல போட்டு கல் மாதிரியே கிடக்குது. ஏன்னா என்னை விட அவங்களுடைய வருமானங்கள் அப்படிங்கிறது அதிகரிச்சிட்ருக்கு, என்னுடைய வருமானங்கள் நாளுக்கு நாள் குறைஞ்சிட்ருக்கு. இது என்னென்னா ஆரம்பத்தில் ஒரு ஆயிரங்கள் அப்படிங்கிறது, அப்புறம் ஒரு லட்சங்கள் வந்தது, இன்றைக்கி கோடிகளில் வந்து கடன் நிற்கிற மாதிரி ஒரு நிலை. எவ்வளோ பெரிய கடன் எங்கேருந்து தான் வந்துச்சு, இந்த கடனை எப்படி அடைக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு குழப்பத்தினாலேயே நைட்டான தூக்கம் வர மாட்டேங்குதுங்க. இதனால் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி உடல் ரீதியாகவும் நிறைய பாதிப்புகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு. இந்த விஷயங்கள் அப்படியே குடும்பத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுதுங்க. இதே நேரத்தில் கணவன் மனைவிக்கிடையே அந்த நாளை வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் பண்ண தவறு எவ்வளோ பெரிய மிஸ்டேக்கு கொண்டு வந்து நிறுத்திச்சு பார்த்தீங்களா, உங்களை நம்பி வந்ததுக்கு எனக்கு இதுவும் தேவை இன்னும் தேவை அப்படின்னு சொல்லி மனைவி வந்து கணவரை பார்த்து குறை கூறக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள். உங்களை நம்பி தாங்க வந்தேன், இன்றைக்கி இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்து நிறுத்தி வச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லி மனைவி நம்மளை பார்த்து தேவையில்லாத சில வார்த்தைகள் சொல்லக்கூடிய ஒரு நிலை. எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து தான் செஞ்சோங்க. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்துட்டுருக்கு, ஏன் எனக்கு இந்த நிலை நாளுக்கு நாள் மோசமாயிட்டே போயிட்டுருக்குதுங்க. கூட இருக்கிறவங்களெல்லாம் என்னை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது, தொழிலில் நிறைய ஏமாற்றங்கள், அதில் நிறைய நஷ்டங்கள் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் ஓடிட்டே இருக்குது. ஒரு வேலையை முழுசாக என்னால் செய்ய முடியல, மாறாதா எனக்கு வந்து நான் இழந்த வாழ்க்கையை நான் மறுபடியும் திரும்ப கொண்டு வர முடியாதா, என்னுடைய வாழ்க்கை நிலை மாறாதா, திருமணம் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயங்கள் நடக்காதா, குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் போட்டு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி, அதாவது இந்த sukran ஆட்சி கிரகமாக வரக்கூடிய இந்த ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடியதுங்க. ஆறாம் இடத்துல சுக்கிர பகவான் வலு பெறுறார். அப்போ என்னன்னா உங்களுடைய ராசி அதிபதி ஒரு இடத்துல வந்து பலம் பெறும் பொழுது இதுவரை இருந்து வந்த தடைகளும் இதுவரை இழந்த சில விஷயங்களை மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. எந்த இடத்துல நீங்கள் இழந்தீங்களோ உங்கள் தொழிலில் நீங்கள் தான் கிங் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சில சூழ்நிலைகள் இருந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு அந்த தொழிலில் கோடிக்கணக்கில் நஷ்டங்களாகி அதை வந்து தொழிலை இழுத்து மூடக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை மாறாதா, கூட இருந்த பார்ட்னர்ஸும் நம்மளை நிறைய பேர் ஏமாற்றிட்டாங்க, எல்லா விஷயத்திலையும் அடிபட்டாச்சுங்க. ஆனால் மறுபடியும் வந்து மீண்டு எழுவதற்கான சூழல் அப்படிங்கிறது உருவாகுதான்னு கேட்டிங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு காலகட்டங்க. தொழிலை மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணி அந்த தொழிலில் எந்த இடத்துல நீங்கள் மிஸ்டேக் பண்ணீங்க, எந்த இடத்துல நீங்கள் வந்து தவறு செஞ்சீங்க, எந்த இடத்துல நம்ம வந்து இதை மாற்றிக்கணும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது இது ஒரு நல்ல அற்புதமான காலங்க. இந்த தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். பார்ட்னர்ஷிப்பில் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க.
தொழிலில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை. ஏன்னா எல்லாம் மொத்த காசுக்கு எல்லாமே ஸ்டாக் வாங்கி போட்டீங்க, அந்த ஸ்டாக்கு விற்றா தானே உங்கள் கடன் அப்படிங்கிறத அடையுங்க. அதுவே நடக்கலை அப்படிங்கும்போது நமக்கு எங்கிருந்து வருமானம் கிடைக்குங்க? ஏன்னா ஓகேங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டேன், ஒரு 1 கோடி ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் போட்டேங்க, 50 லட்ச ரூபாய்க்கு மொத்தமாக சரக்கு வாங்கி கடையில் அடுக்கிட்டேன். ஆனால் இன்றைக்கி வந்து எனக்கு வந்து பிஸ்னஸில் வந்து சேல்ஸ் அப்படிங்கிறதே இல்லை, விற்பனை அப்படிங்கிறதே இல்லைங்க. யாருமே வந்து எந்த பொருளும் வாங்க மாட்டேங்கிறாங்க, அப்படியே தேக்க நிலையில் இருக்குது. அப்போ எப்போ தான் நான் வந்து அந்த போட்ட முதல்ல நான் வந்து திரும்ப எடுக்க முடியும்? லாபம் இல்லைனாலும் பரவாயில்லைங்க, நஷ்டமாகாமல் இருந்தால் சரி அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போதுங்க. வரக்கூடிய இந்த 28 நாட்கள் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுடைய ஆடம்பர தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியது. அதாவது எந்த ஒரு விஷயத்தை பண்ணிங்கனாலும் ரொம்ப லக்ஸுரியாக பண்ணுவீங்க. ஒரு பொருள், ஒரு மொபைல் ஃபோன் வச்சுருந்தாலும் சரிங்க, ஒரு வண்டி வாகனம் வச்சுருந்தாலும் சரிங்க, ஒரு ஒர்க்கு, ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாலும் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப லக்ஸுரியாக வச்சுருப்பீங்க. மற்றவங்க பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு தான் ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணுவீங்க. ஆனால் உங்களுக்கு இந்த நிலை யாருக்குமே வரக்கூடாதுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்த நிலை அப்படி ஏற்பட்ட ஒரு சூழல். ஸோ இது எல்லாத்தையும் மாற்றக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி. வேலை தேடிட்டு இருக்குங்க, வேலை அப்படிங்கிறது ஒன்று சரியான விதத்தில் அமையவே மாட்டேங்குது. இந்த வேலையை பேசாமல் விட்டுட்டு வேறு ஏதாவது ஒரு வேலைக்கு போயிடலாமா, அல்லது இந்த வேலையில் வந்து நமக்கு ஏதாவது முன்னேற்றம் இருக்குமா, நம்ம ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வேலை கிடைக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டங்கள். உங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கான காலகட்டமாக இருக்க போதுங்க. இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு இதுவரைக்கும் வாங்கிட்டு இருந்த சம்பளத்தை விட கண்டிப்பாக கொஞ்சோண்டு சம்பள உயர்வுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க போது. பதவி உயர்வுடன் கூடிய சம்பள உயர்வுகள் கட்டாயமாக உங்களுக்கு நடக்க போகுதுங்க. ஸோ இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட யோகங்கள், திருமணம் அப்படிங்கிறது ஒன்று கரெக்டான விதத்தில் நடக்கவே மாட்டேங்குதுங்க. ரொம்ப நாளாக வந்து டிலே ஆகிட்டே இருக்குது. ஸோ இந்த டிலே ஆகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, எனக்கு பின்னாடி என்னை விட வயசு குறைவாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருமணம் நடந்து குழந்தை குட்டிகளோட சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் எனக்கு இன்னும் அந்த திருமணத்திற்குண்டான பாக்கியங்கள் அப்படிங்கிறதே இல்லையா. நானும் கஷ்டப்பட்டு உழைச்சிட்டே தான் இருக்கிறேங்க, குடும்ப பொறுப்புகளை ஏற்று நடத்திட்டு தான் இருக்கிறேன். இதனால் என்ன, குடும்ப பொறுப்புகள் மூலமாக நிறைய கடன் சுமைகள் வந்துடுச்சு, இஎம்ஐ கட்டுறதுக்காகவே வேலைக்கு போகிற மாதிரி இருக்குது. இந்த நிலையில் எனக்கு திருமணம் அப்படிங்கிறது ஒன்று எந்த நேரத்தில் என்னால் எப்படி தான் கரெக்டாக பண்ண முடியும்னு விட்டுட்டு இன்றைக்கி அந்த அந்த கமிட்மெண்ட்டுக்கு பின்னாடி ஓடிட்டு இருந்ததுனால திருமணம் அப்படிங்கிறது ஒன்று ரொம்ப நாளைக்கு பின்னாடி போயிடுச்சுங்க. ஸோ இப்போ போய் பெண்ணு தேடுறோம் அப்படின்னு சொன்னால் ஏஜ் ஆயிருச்சுங்க உங்களுக்கு. ஸோ இந்த வயசில் வந்து நீங்கள் இவ்வளோ லேட்டாக பார்க்குறீங்களே அப்படின்னு சொல்லி பெண்ணு கொடுக்கறதுக்கு கூட அப்படிங்கிறது யோசிக்கிறாங்க. ஸோ இந்த நிலை அப்படிங்கிறது மாறுமா, திருமணம் யோகம் அப்படிங்கிறது நடக்குமா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக திருமணம் நடக்குங்க. திருமணம் சம்மந்தப்பட்ட அனுகூலங்களை கொடுக்கக்கூடியவர், காதல் சம்மந்தப்பட்ட அனுகூலத்தை கொடுக்கக்கூடியவர் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த சுக்கிர பகவான் தான். இவர் ஒருத்தருக்கு நல்ல நிலையில் ஒரு ஜாதகருக்கு கரெக்டான பொசிஷனில் அமைஞ்சிட்டார் அப்படின்னு சொன்னால் இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட யோகங்கள், இந்த தடைகள் அனைத்துமே விலகி நல்ல ஒரு யோகத்தை உருவாக்கக்கூடியது. அதே சமயத்தில் இந்த புத்திர பாக்கியங்கள் சம்மந்தப்பட்ட அனுகூலமும் கொடுக்கக்கூடிய கிரகமும் இவர் தாங்க. இந்த குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினர் ரொம்ப நாளாக வந்து குழந்தை இல்லாமல் இருக்குங்க.
ஸோ அந்த குழந்தை இல்லாதது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. எந்த ஒரு விசேஷத்துக்கு போக முடியல, வெளியே ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ணலான்னு போனால் நம்மளை வந்து சில விஷயத்தை நீங்கள் இதை பண்ணக்கூடாது, இந்தந்த விஷயங்கள் நீங்கள் இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஏன்டா அந்த இடத்துக்கு போனோம் அப்படிங்கிற மாதிரி சில நிலைகள் ஏற்பட்டுட்டு இருக்குது. ஸோ இந்த நிலை மாறணும் அப்படின்னா எனக்கு இந்த புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது உருவாகணும். இதனால் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தாச்சுங்க, நிறைய கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. ஸோ இந்த அமைப்புகள் அப்படிங்கிறது எனக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இருக்குங்க. இது ஒரு நல்ல காலகட்டங்கள். குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான் தான். குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்துவார். கணவன் மனைவிக்கிடையே நல்ல அந்யோன்யத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகமும் இதாங்க. நல்ல லவ் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குங்க. ஸோ எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்கிறோம், நமக்குள்ளே வந்து தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துகிட்டே இருக்குது. ஸோ ரெண்டு பேருமே மியூச்சுவலாக வந்து பேசாம பிரிஞ்சிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நிலைக்கெல்லாம் தள்ளப்பட்டுட்டேன். கணவன் மனைவி உன்னால தான் எனக்கு இந்த பிரச்சனை, உன்னால தான் இன்றைக்கி நான் வந்து உங்கள் வீட்டிலலாம் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுனால தான் உங்கள் வீட்டிலலாம் நான் வந்து அசிங்கப்பட வேண்டியதாக இருக்குது, உன்னை திருமணம் பண்ணாமல் வேறு யாராவது பண்ணியிருந்தேன்னா என்னோடய வாழ்க்கை நல்லா இருந்திருக்குமேன்னு சொல்லி ஒரு மனைவி கணவனை பார்த்து குறை கூறுவதும், அதே போல் கணவன் வந்து உன்னை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் என்னோடய வாழ்க்கை இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுச்சுங்க. இந்த நிலை அப்படிங்கிறது இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு அந்யோன்யமும், அதே போல் சொத்து பத்துக்கள் சேர்க்கைக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. நீண்ட நாட்களாக உடல் ரீதியாக இருந்து வந்த தடைகள் அப்படிங்கிறது அகலும். நான் எதுக்கெடுத்தாலும் ஹெல்த் ரிலேட்டட் பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வீட்டில் யாருக்காவது ஒருத்தருக்கு ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட செலவுகள் அப்படிங்கிறது வருது. உடல் ரீதியாக பாதிப்பு போகிறதுனால என்னால் வந்து சரியாக வந்து செயல்பட முடியல, ரொம்ப டல்லாயிட்டேங்க, என்னால் ஆக்டிவாக எந்த விஷயத்தையும் பண்ண முடியல, ஆயுளுக்கு ஏதாவது தொந்தரவு வந்துருமா, கண்டங்கள் வந்துருமா அப்படிங்கிற அளவுக்குலாம் யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ அந்த ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய நோய் மற்றும் எதிரிகள் ஸ்தானத்தில் இந்த சுக்கிர பகவானுடைய ஆட்சி கிரகம் பயிற்சி அடைகிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல முன்னேற்றமும் நீண்ட நாட்களாக இருந்து அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். நீங்கள் செய்யக்கூடிய மருத்துவ செலவுகள் கூட ஒரு நல்ல டாக்டர், அதாவது நார்மலாக ஒரு சின்ன டாக்டரை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, இப்போ அதுக்குண்டான ஸ்பெஷலிஸ்ட்டை போய் பார்த்து அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கட்டாயமாக உருவாகும். கல்வியில் நல்ல முன்னேற்றம், கல்வி சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் யாருக்கெல்லாம் இருக்குன்னா, கல்வி ஓகேங்க, ஒரு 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 டிகிரி முடிச்சாச்சு, அடுத்தது ஹையர் ஸ்டடீஸுக்கு அடுத்த டிகிரி ஒன்று படிக்கலாமா, அல்லது படித்து முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போகலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பொன்னான காலமாக இருக்க போது. அதாவது உயர்கல்வி படிப்பதற்கான வாய்ப்பும் கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றமும், கல்வி முடித்தவங்க அடுத்தது வேலைக்கு செல்வதற்கான சில அனுகூலத்தை உருவாக்கக்கூடியது இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கும் நடக்குமோ அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கங்க. அதற்குண்டானபடி ஒவ்வொரு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.